நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய வரலாற்று பதிவை நம்முடைய வலைதளத்தில் காண இருக்கிறோம். மொகலாய பேரரசன் ஹுமாயூனை வீழ்த்தி ஒரு வீரரை கூட இழக்காமல் வெற்றி பெற்று 5 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை கொடுத்த ஷெர்ஷா சூரி என்கின்ற மன்னரை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். மொகலாய பேரரசை நிர்மாணித்த பாபர் சந்தேரி மீது படையெடுத்த பொழுது, அந்த படையெடுப்பின் பொழுது ஒரு முக்கிய தளபதியாக முகலாயர்கள் படையில் இருந்தவர்தான் ஷெர்ஷா சூரி என்கின்ற இந்த பெருவீரன். அந்த சந்தேரி வெற்றிக்கு பிறகு நடைபெற்ற ஒரு விருந்தில், ஒரு பிரியாணி விருந்தில், ஒரு கறி விருந்தில் கறியை வெட்டி சாப்பிடுவதற்கு அனைவருக்கும் ஒரு குறுவாளை கொடுத்தார்கள். ஆனால் செர்சாவிற்கு மட்டும் அந்த குறு வாளை கொடுக்க மறந்து விட்டார்கள். பொறுத்து பொறுத்து பார்த்த ஷெர்ஷா அவருடைய இடையிலே இருந்த வாளை எடுத்து அந்த மாமிசத்தை வெட்டி சாப்பிட்டார். அதை கவனித்த பாபர், இவன் சற்று வித்தியாசமாக இருக்கிறான், இவன் போர்க்களங்களில் சிறப்பாக செயலாற்றுகிறான், இந்த பந்தியில் இந்த உணவு பரிமாறுகின்ற இடத்தில் மாமிசத்தை வெட்டுவதற்கு குறுவாள் கிடைக்கவில்லை, கொடுக்கவில்லை என்றவுடன் கையில் இருக்கின்ற போர்வாளையே ஆயுதமாக பயன்படுத்துகிறான் என்று சொன்னால் இவன் சற்று கவனிக்கப்பட வேண்டிய ஆள், இவனுடைய விஷயத்தில் சற்று உஷாராக இருக்க வேண்டும் என்று அந்த விருந்து மண்டபத்தை பார்வையிட்ட பாபர் பக்கத்திலே இருப்பவர்களிடம் சொன்னார். ஆனால் காலப்போக்கில் ஏதோ ஒரு பிரச்சனையில் செர்சாவை மறந்துவிட்டார். காலம் உருண்டு ஓடியது. பாபர் மறைந்ததற்கு பிறகு 1537ஆம் ஆண்டு செர்சாவிற்கும் பாபருடைய மகன் ஹுமாயூனுக்கும் போர் நடந்தது. போர்க்களத்திலே இருவரும் மோதினார்கள். அன்றைக்கு ஹுமாயூன் படையில் 40,000 வீரர்கள் இருந்தார்கள். செர்சாவிடம் இருந்தது வெறும் 15,000 வீரர்கள் மட்டும்தான். அந்த 15,000 வீரர்களை வைத்துக் கொண்டு ஹுமாயூனுடைய படையை தோற்கடித்து ஹுமாயூனை காபூலை தாண்டி விரட்டி அடித்தார். ஒரு கட்டத்தில் வேறு வழி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக மொகலாய பேரரசை செர்சாவிடம் இழந்துவிட்டு ஹுமாயூன் நாட்டை விட்டே ஓடினார்.
5 ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஹுமாயூன் மீண்டும் படை திரட்டி கொண்டு வந்து ஷெர்ஷாவை வீழ்த்திவிட்டு மீண்டும் மொகலாய பேரரசை நிறுவினார் என்பது வரலாறாக இருந்தாலும் கூட, 5 ஆண்டுகள் ஆட்சி செய்தாலும் ஷெர்ஷா மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். அவருடைய காலத்தில்தான் பல நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டது. அவருடைய காலத்தில்தான் தங்கும் விடுதிகள் கட்டப்பட்டது. இந்தியா முழுவதும் பல முக்கிய நெடுஞ்சாலைகள் அமைத்ததற்காகவும் விடுதிகள் கட்டியதற்காகவும் ஷெர்ஷா போற்றப்படுகிறார். சாலையின் 2 புறங்களிலும் அவர் மரங்களை நட்டார். சாலையில் செல்வோர் மரங்களின் நிழலை பெற வேண்டும் என்று அவர் நினைத்தார். அவர் 4 பெரிய நெடுஞ்சாலைகளை அமைத்தார். அவற்றில் மிகப்பெரியது டாக்காவிற்கு அருகிலுள்ள சோனார்காவிலிருந்து சிந்து நதி வரையிலான 1500 கிலோமீட்டர் நீள சாலை. அது இன்று GT சாலை என்று அழைக்கப்படுகிறது. இது தவிர ஆக்ராவிலிருந்து புர்ஹான்பூர், ஆக்ராவிலிருந்து ஜோத்பூர் மற்றும் லாகூரிலிருந்து முல்தான் வரையிலும் நெடுஞ்சாலைகளை ஷெர்ஷா அமைத்தார். இது மட்டுமின்றி சில மைல் இடைவெளியில் மக்கள் தங்குவதற்கு விடுதிகளை கட்டினார். ஒவ்வொரு விடுதியிலும் 2 குதிரைகள் வைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஏனென்று கேட்டால், செய்திகளை கொண்டு செல்பவர்கள் அந்த குதிரைகளை பயன்படுத்தலாம். இந்த சாலைகளும் விடுதிகளும் ஷெர்ஷாவுடைய நேரடி நிர்வாகத்தின் கீழ் இருந்தன. அந்த சாலைகளும் விடுதிகளும் மிக முக்கிய பங்கு வகித்தன. இவரது ஆட்சியின் கீழ் அதிகாரிகள் அடிக்கடி இடம் மாற்றம் செய்யப்பட்டார்கள். கூடவே அவரது வீரர்களும் அடிக்கடி நகர்ந்து கொண்டே இருந்தார்கள். இந்த தங்கும் விடுதிகள் அதிகாரிகள் மற்றும் பேரரசர்களின் ஓய்வு இல்லமாக செயல்பட்டது. ஒவ்வொரு விடுதியிலும் மன்னருக்கு தனி அறை ஒதுக்கப்பட்டிருந்தது. ஷெர்ஷா குறுகிய காலமே ஆட்சி செய்தாலும் கூட கட்டடக்கலையில் அவருடைய பங்களிப்பை குறைத்து மதிப்பிட முடியாது. டெல்லியில் ஒரு பழைய கோட்டையை அவர் கட்டினார். 1542ஆம் ஆண்டில் அவர் பழைய கோட்டைக்குள் கிலா இ குஹானா மசூதியை கட்டினார். ஆனால் சாரா ராமில் கட்டப்பட்ட அவரது கல்லறை இன்றைக்கும் சிறந்த கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்ட மன்னராக இருந்தார். பொதுமக்களுக்கு உணவு பஞ்சம் ஏற்படாமல் பார்த்து கொண்டார். இன்னும் சொல்ல போனால் ஒரு 5 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி நடத்தியிருந்தாலும் ஒரு சிறப்பான ஆட்சி நிர்வாகத்தை கொடுத்ததில் ஷெர்ஷா புகழ்பெற்று விளங்குகிறார். ஷெர்ஷா அவருடைய காலத்தில் மா வீரனாக வாழ்ந்தார்.
ஒரு அசைக்க முடியாத மொகலாய பேரரசை தன்னுடைய வாள் வலிமையில், தன்னுடைய திறமையில் அந்த மொகலாய பேரரசை வீழ்த்தி குமாயூனை நாட்டை விட்டே விரட்டினார். அந்த போரில் கூட ஒருவரை கூட இழக்காமல் வெற்றி பெற்றார் என்பதுதான் வரலாற்று பெருமை என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற இன்னொரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.